மதுரையில் உள்ள மத்திய அரசின் ஆதார் சேவை மையத்தில் ஆதார் பதிவு மற்றும் திருத்தம் செய்வதற்காக நீண்ட வரிசையில் மக்கள் காத்திருக்கின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ராஜ்குமார். வணக்கம் ராஜ்குமார், உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். மதுரையில் உள்ள மத்திய அரசின் ஆதார் சேவை மையத்தில் ஆதார் பதிவு மற்றும் திருத்தம் செய்வதற்காக காலை ஐந்து மணி முதலாக நீண்ட வரிசையில ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் காத்திருந்து வருகிறார்கள். அவர்கள் தமிழக அரசுடைய ஆதார் இ சேவை மையங்களை மேம்படுத்துவதற்கும் மத்திய அரசினுடைய ஆதார் சேவை மையங்களை மாவட்ட வாரியாக அமைப்பதற்காகவும் பொதுமக்களும் ஒரு கோரிக்கையும் வைத்து வருகிறார்கள். தென் மாவட்டத்தில் உள்ள மக்கள் பயன்பெறக்கூடிய வகையில மதுரை மாநகர், அதாவது கே கே நகர் பகுதியில மத்திய அரசின் கீழ் செயல்படுத்தப்படக்கூடிய ஆதார் சேவை மையம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இங்கு மதுரை மட்டுமின்றி தேனி, திண்டுக்கல், ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர், திருநெல்வேலி, தூத்துக்குடி உள்ளிட்ட தென் மாவட்ட மக்களுக்கு ஆதார் பிரச்சனை தொடர்பாக ஆதார் சேவையை பெயர் திருத்தம் மற்றும் அப்டேட் செய்வதற்கான பணிகளை மேற்கொள்ளப்பட்டு வரக்கூடிய நிலையில தற்போது பள்ளிகளில் தேர்வு தொடங்க உள்ள நிலையில ஹால் டிக்கெட்டுகள்ல அந்த அதற்கான பணிகளும் தொடங்கியிருக்கிறது. மாணவ மாணவிகள் ஆதாரில் திருத்தம் மற்றும் பெயர் முகவரி திருத்தம் உள்ளிட்ட பல்வேறு திருத்தங்கள் செய்வதற்காக தென் மாவட்டத்தில் போதிய அளவிற்கு ஆதார் மையம் இல்லாத நிலையில மதுரைக்கு அவர்கள் வருகை தந்த வண்ணம் இருக்கிறார்கள். மதுரை இந்த ஆதார் சேவை மையத்துல மதுரை மத்திய அரசின் கீழ் உள்ள ஆதார் மையத்தில் தான் மதுரையில் மட்டும்தான் இது இருக்கிறதுனால இங்கு தினசரி ஆயிரக்கணக்கான மக்கள் நீண்ட வரிசையில நின்று அந்த திருத்தங்களை செய்து அவர்கள் செல்லக்கூடிய ஒரு நிலையில தான் இன்று விடுமுறை நாள் என்பதாலும் ஆதார் சேவை மையம் செயல்படும் என அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில மதுரை உள்ளிட்ட ராமநாதபுரம், திருநெல்வேலி, தேனி உள்ளிட்ட தென் மாவட்டங்களிலிருந்து காலை ஐந்து மணி முதல் ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த ஆதார் சேவை மையத்தில் குவிந்து நீண்ட வரிசையில காத்திருந்து வருகிறார்கள். இங்கு அவர்கள் காத்திருந்தால் மட்டுமல்லாமல் டோக்கன் முறையும் இங்கு அமல்படுத்தப்பட்டு இருப்பதால் அவர்கள் நீண்ட நேரம் அவர்கள் காத்திருந்து நிற்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதனால அவர்கள் காலை ஐந்து மணி முதல் அவர்கள் இங்கு நீண்ட நேரம் நிற்பதால அவர்கள்.